எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நேற்று தவெகவோட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் விஜய் வந்து மக்களை சந்திக்கிறது. இப்போ கூட மக்களை சந்திக்கலை, அவர் வந்து அவருடைய கட்சிக்காரரை சந்திக்கிறாரு. செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவங்களுக்கு வந்து சொல்கிறார், எலெக்ஷனில் என்னென்ன வேலை செய்யணும், எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு எலெக்ஷனுக்காக அவங்க செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவருடைய சின்னம் விசில் சின்னம் கிடச்சிருக்கு இல்லையா, அதையும் அறிமுகப்படுத்துகிறாரு. செயல் வீரர்கள் கூட்டம்னாவே எலெக்ஷன் வரப்போகுது, நீங்கள்லாம் எப்படி எப்படி உழைக்கணும், என்னென்ன வேலை செய்யணும், கட்சிக்காக எப்படி பாடுபடணும், அதை பற்றியெல்லாம் சொல்கிறாரு. சாதாரணமாக எல்லா கட்சியிலும் இது வந்து சொல்கிறது தான் இது. மற்றபடி அவர் வந்து பொதுவாக பேசுனதெல்லாம் ஏற்கனவே பேசுனது தான் மறுபடியும் மறுபடியும் பேசுகிறாரு. அவர் புதுசாக எதுவும் பேசலை. தீய கட்சி தீய கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு இன்னமும். ஆனால் இப்போ வந்து எவ்வளவோ அவங்க மேலே வழக்கெல்லாம் வந்திருக்கு. இடி ரெய்டில் வந்து ஊழல் பண்ணதான் வெளிப்படையாக தெரியுது. அதை பற்றியெல்லாம் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாரு. பொதுவாக சொல்லிடுறாரு, அவங்க வந்து தீய சக்தின்னு சொல்கிறாரு. எதனால், ஏன் இப்போ வந்து எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. நேரு வந்து இடியில் மாட்டிருக்காரு, நிறைய அமைச்சருங்கெல்லாம் அவங்க வந்து இடியில் மாட்டியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசியிருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசலை. மற்ற கூட்டத்தில் அவர் பேசுகிறதுக்கும் நேற்று நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசுனதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். முன்னாடி எல்லாம் அவர் பேசும்போது பாஜகவையும் திமுகவையும் தான் விமர்சனம் பண்ணுவார். ஆனால் இந்த கூட்டத்தில், நேற்று நடந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவையும் விமர்சனம் பண்ணுறாரு. அதிமுகவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, முன்னால் ஊழல் செஞ்சவங்க, முன்னாடி ஊழல் செஞ்சவங்க அதிமுக அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க திமுக அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இல்லாத வேறு என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக வந்து நேரடியாக பாஜக கூட கூட்டணி வச்சுருக்காங்க, திமுக மறைமுகமாக கூட்டணி வச்சுருக்காங்க, அவங்க மொத்தத்தில் எல்லோருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதிமுக முன்னால் ஊழல் பண்ணுவாங்கன்னு சொல்கிற விஜய் அதிமுகவிலேருந்து வந்த செங்கோட்டையனை தன்னுடைய கட்சியில் சேர்த்துக்கிட்டாரு. அப்போது செங்கோட்டையன் நல்லவரா? நேற்று நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா கட்சிக்காரங்கெல்லாம் பேசுனாங்க. ஆனால் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. விஜய் வந்து 4-5 பேர் புகழ்ந்து பேசுனாங்க. எப்போவுமே நமக்கு முன்னாடி புகழ்ந்து பேசுகிறவங்களும் நம்ம நம்பவே கூடாது. விஜய் அவர்கள் பேசினார். ஆனால் அவர் பேச்சில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. முதல்ல என்ன பேசினாரோ அதே தான் மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்காரு. நாமெல்லாம் எதிர்பார்த்தோம், திமுக அமைச்சர்கள்லாம் இடியில் மாட்டியிருக்காங்க, நேருவெல்லாம் ஊழலில் மாட்டியிருக்காரு, அதை பற்றியெல்லாம் பேசுவார்னு எதிர்பார்த்தோம். அவர் எதுவுமே பேசலை. அதே மாதிரி சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தார், அதை பற்றி பேசுவார்னு எதிர்பார்த்தோம், அதையும் அவர் பேசலை. நேற்று நடந்த தவெக பொதுக்குழு கூட்டத்தில் ரொம்ப நல்லா பேசினது யாருன்னா நாஞ்சில் சம்பத்து தான். மொழி போருக்காக உயிர் விட்டவர்களை பற்றி அவர் பேசினார். நேற்று மொழி போருக்காக உயிர் விட்டவர்கள் தினம். அதனால் மொழி போருக்காக தங்களுடைய உயிரை விட்டவங்களை பற்றியெல்லாம் அவர் பேசினார். ரொம்ப சிறப்பாக பேசினார். ரொம்ப அருமையாக இருந்தது அவருடைய பேச்சு.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு, சந்தோஷம்தான். அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து முதலமைச்சர் ஆவார், அந்த அளவுக்கு ஓட்டு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நமக்கும் சந்தோஷம்தான் அவர் முதலமைச்சர் ஆகினா. யாராவது புதுசாக ஒருத்தர் வரணும், நல்லாட்சி கொடுக்கணும் தான் நாமளும் நினைக்கிறோம். ஆனால் அது நடக்குமாங்கிறது தெரியல. விஜய் வந்து இப்போ போட்டிடுறதுனால ஓட்டு பிரிஞ்சு போயிடுமோ, மறுபடியும் திமுக வந்துடுமோங்கிற பயம்தான் இருக்குது எல்லாருக்குமே. விஜய் இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். யோசித்து முடிவு எடுக்கணும். அதிமுக தலைமையிலான கூட்டணி இப்போ வலுவடைஞ்சிருக்கு. நிறைய கூட்டணி வந்து சேர்ந்துருக்காங்க, நிறைய கட்சிகள் வந்து கூட்டணியில் சேர்ந்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்கெல்லாம் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதனால் அந்த கூட்டணி வலுவாக பலமாக தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் அவர்கள் வர்றதுனால ஓட்டு எப்படி போகுமோ எப்படி பிரியுமோன்னு தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன நடக்கும்னு. பிரதமர் திரு மோடி அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி மதுராந்தகம் வந்திருந்தார். கூட்டணி கட்சிங்கெல்லாம் சேர்ந்து பொதுக்கூட்டத்தில் பேசினாங்க. அப்போது திரு மோடி அவர்கள் பேசும்போது திமுகவில் நடக்கிற தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டினார். அவர் பேசுகிறம்போது அந்த கட்சி வந்து ஒரு கொள்ளைக்கார கட்சி, மாஃபியா அப்படின்னு சொன்னார். ரொம்ப கடுமையான வார்த்தையால் அவங்கள வந்து அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டினார். அவங்க வந்து கொள்ளைக்காரர்கள் தெரியுது, ஈடியில் மாட்டுறாங்க, அவங்க அமைச்சர்கள்லாம் ஈடியில் மாட்டுறாங்க, ஆதாரத்தோடு பிடிபடுறாங்க. இருந்தாலும் அவங்க மேலே ஏன் திரு மோடி அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு? ஈடியில் பிடிச்ச உடனே உடனே வந்து டெல்லியில் யாரையும் சந்திக்கிறாங்க தெரியல, வந்து சந்திக்கிறாங்க. அவங்க சந்தித்ததுக்கப்புறம் அந்த அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. இது ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு என்ன காரணம்? மோடி அவர்கள் சொல்கிறாரு, அவங்க வந்து கொள்ளைக்கார கும்பல் சொல்கிறாரு. அந்த கொள்ளைக்காரங்களுக்கு ஆதாரத்தோடு பிடிபடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார் மோடி? விஜய் சொல்கிற மாதிரி இவங்க எல்லாருமே ஒன்று தானான்னு நமக்கு வந்து சந்தேகப்பட வைக்குது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல், 10,000 கோடி ஊழல் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவரை கைது பண்ணிவிடுவாங்க, அவரை கைது பண்ணிவிடுவாங்க அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போவுமே டெல்லிக்கு போகாத முதல்வர் அந்த நேரத்தில் போயிட்டு பிரதமரை போய் சந்திக்கிறாரு டெல்லியில். அதுக்கப்புறம் அந்த அந்த டாஸ்மாக் ஊழல் என்னாச்சுன்னே தெரில, அதை பற்றி பேச்சே இல்லை. அதோடு அதை பேச்சு நின்று போச்சு. அடுத்தது இப்போது கே நேரு வந்து ஊழலில் மாட்டினார். இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு, வேலை வாங்கி கொடுக்குறதா இத்தனை லட்சம் இத்தனை கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவருடைய மகன் போயிட்டு திருமதி நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறாரு. இப்போவும் அந்த வழக்கு அப்படியே தான் இருக்குது. இடியில் மாட்டினார், பிடிபட போகிறாரு, கைது பண்ண போகிறாருன்னாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. இதெல்லாம் ஏன் நடக்குது? இப்போ அவங்களே பிடிக்கிறாங்க. ஈடின்றது மத்திய அரசோடது, அவங்க தான் வந்து பிடிக்கிறாங்க. ஆனால் நடவடிக்கை மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே ஐயா, இதுக்கு என்ன காரணம்? இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் சொல்கிறது உண்மைதானோன்னு நினைக்க தோணுது. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க மறைமுகமாக கூட்டணியில் இருக்காங்க, அதிமுக நேரடியாக கூட்டணியில் இருக்காங்க, திமுக மறைமுகமாக கூட்டணியில் இருக்காங்க, எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணுது நம்மளுக்கு.
டாக்டர் ஷர்மிளா அவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க. இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எம்எல்ஏ வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷர்மிளா இருக்காங்களே, அவங்க எப்போவுமே திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்க. திமுக மேலே எந்த தவறு சொன்னாலும் எந்த குற்றச்சாட்டு வச்சாலும் அவங்க வந்துடுவாங்க ஃபஸ்ட்டு. இங்கே ஒன்றும் அவ்வளோ பெரிய தவறெல்லாம் நடக்கலை, நீங்கள் வேறு ஸ்டேட்டில் போய் பாருங்கள், அங்கே எவ்வளோ தவறு நடக்குது. இந்த தமிழ்நாடு நல்லா தான் இருக்குது, பெண்கள் பாதுகாப்பாக தான் இருக்காங்க, நீங்கள் வேறு ஸ்டேட்லலாம் பெண்கள் தனியாகவே நடமாட முடியாதுன்னு எல்லா விஷயத்துக்கும் அவங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்க வந்துடுவாங்க. அவருடைய கணவர் மேலே தான் ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பெண் வந்து ஒரு ஹெலிகாப்டர் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட பணம் கொடுத்தோம்னா அவங்க ஹெலிகாப்டரில் சேஃபாக ஏறி போய்ட்டு மேலெல்லாம் சுற்றி காட்டிட்டு கீழே கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அந்த மாதிரி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த ஷர்மிளாவுடைய கணவர் இருக்கார் பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எம்எல்ஏ, அவர் வந்து மிரட்டுறாராம். மிரட்டி எங்களுக்கு வந்து பணம் கொடுங்க, மாமூல் கொடுங்கன்னு கேட்குறாராம். நீங்கள் மட்டும் சம்பாதிக்கிறீங்க, எங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு வந்து அவங்கள மிரட்டுறதா அவங்க வந்து புகார் சொல்லியிருக்காங்க. அந்த பெண் வந்து நியூஸ் சேனலுக்குள்ளே பேட்டி கொடுக்குறாங்க. நியூஸ் சேனலில் சொல்கிறாங்க, அவங்க டைரெக்டாக சொல்கிறாங்க, இவர் வந்து என்னை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேரோடு சொல்கிறாங்க. அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சபாநாயகர் அப்பாவுக்கிட்ட இதை பற்றி சொன்னோம், சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இவ்வளவு வெளிப்படையாக ஒரு பெண் வந்து புகார் சொல்லியும் அவர் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் தான் இருக்காங்க. ஆளுங்கட்சி மட்டும் அராஜகம் பண்ணல, கூட இருக்கிற கூட்டணிகளும் அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துடுற அந்த ஷர்மிளா இப்போ இதுக்கு எதுவுமே பேசாமல் இருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலாவது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விடிவு காலம் பிறக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.